வணக்கம். இலங்கையின் பல முக்கியமான செய்திகளோடு இந்த ஜூலை மாதத்தின் இறுதி நாள் 31ஆம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரைக்கும் இலங்கையிலே நடந்திருக்கின்ற பல்வேறு அரசியல் நாடகங்கள், ஜனாதிபதி தேர்தலுக்கான முஸ்தீபுகள் எவ்வாறு இடம்பெற்று வருகின்றன என்பது பற்றி சில முக்கியமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி, இந்த நேரடி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் அவர் மிக நிதானமாக யோசித்து பார்த்து எடுத்து வைக்கின்ற விடயங்களாகவும், அதுபோல இந்த கிரிக்கெட்டிலே அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்ற பார்ட்னர்ஷிப் பிரேக்கிங் என்பதை போல இவர் பார்ட்டி பிரேக்கிங் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை பற்றி எங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். பல பேரும் இவரை அரசியலில் நரி என்று குறிப்பிடுவார்கள். அந்த நரி எவ்வாறான தந்திரமான பிராணியும் அதுபோல அரசியலில் நெளிவு சுழிவுகளை அறிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி இவர். அதில் மறுபேச்சு கிடமில்லை. ஆனாலும் இவரால் வெற்றிகரமான அரசியல்வாதியாக இருக்க முடிந்ததா என்று கேட்டால் இல்லை. இம்முறைதான் அவர் முதல் தடவையாக தன்னுடைய ஜனாதிபதி பதவி என்ற மிக நீண்ட கால அரசியல் அபிலாஷையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். மற்றபடி இத்தனை காலமும் அவரால் வெற்றி பெற்று நேரடியாக ஜனாதிபதியாக அந்த பதவியை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிருந்தது என்பது துயரத்திலும் பெரும் துயரம் அவரை பொறுத்தவரை. 1977ஆம் ஆண்டு அவரது மாமனாரான JR ஜெயவர்தனவினால் உருவாக்கப்பட்ட இந்த புதிய அரசியல் அமைப்பு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை உருவாக்கியிருந்தது. இவர் அப்போது இளையவராக அரசியலில் நுழைந்து கைத்தொழில் ராஜாங்க அமைச்சராக இருந்து பின்னர் கல்வி அமைச்சராக மாறி அதற்கு பிறகு ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவின் ஆட்சி காலத்திலே பிரதமராக இருந்தாலும் இவர் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் முடிவுக்கு பிறகு இடைக்கால ஜனாதிபதியாக DB Wijetunga இருந்து ரணில் விக்ரமசிங்க கட்சியை பொறுப்பெடுத்த பிறகுதான் கட்சி அதல பாதாளத்திலே வீழ்ந்து முதல் தடவையாக தோற்று போனது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 94ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக வந்ததெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இப்போது அவர் எடுத்து வருகின்ற ஒவ்வொரு அரசியல் அடிகளையும் பொறுத்தவரையில் தனக்கு தானாக வந்து இந்த யானை கழுத்திலே மாலை போட்டது போல, யானை தான் அவரது கட்சியின் சின்னமும் கூட, யானை கழுத்திலே மாலை போட்டது போல தனக்கு கிடைத்த பிரதமர் பதவியை பதில் ஜனாதிபதியாக மாற்றி பின்னர் ஜனாதிபதியாக மாற்றிய பிறகு எவ்வாறு அவர் உறுதியான ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு பாடுபடுகிறாரோ இல்லையோ, உறுதியான ஒரு ஜனாதிபதி பதவியை தன் வசத்தை வைத்துக் கொள்ளாதவும் ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த ஒருவர் 145 பேரை கொண்ட ஒரு பெரிய ஒரு கூட்டணியாக இருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வாக்கு பலத்தை, நாடாளுமன்ற பலத்தை எடுத்து அதன் பின்னணியாக தன்னுடைய ஆட்சியை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பது நாங்கள் எல்லோரும் பார்க்கின்ற, நாங்கள் கற்க வேண்டிய ஒரு அரசியல் பாடம். இவர் எப்போதெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொள்கிறாரோ, அது இந்த மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே நல்லாட்சி அரசாங்கம் இடம்பெற்ற காலமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தை நடந்த அந்த 2000 காலகட்டமாக இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் கூட தன்னால் முடிந்தவரை தனக்கு எதிரிகளாக சவாலாக இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் உடைப்பதில் பெயர் பெற்ற ஒருவராக விளங்கினார். அதில் கைதேர்ந்த ஒருவராக காணப்பட்டார். இப்போதும் அவ்வாறான உடைப்பு சம்பவங்கள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றனவா, இல்லாவிட்டால் இதெல்லாம் திட்டமிட்ட நாடகமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இங்கே இருக்கிறது.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் மொட்டு கட்சி நேற்று எவ்வாறு ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவு இல்லை என்று அறிவித்தது, அது ஓரளவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தலில் சாதகமாக அமையப் போகிறது, அது எப்படியானது என்று பற்றியும் என்னுடைய பார்வையை சொல்லுகிறது. நேற்று இதை திட்டமிட்டு மொட்டு கட்சி 60 மேலதிக வாக்குகளால் எவ்வாறு தங்களுடைய பொலிட் பீரோ என்று சொல்லப்படுகின்ற தங்களுடைய செயற்குழு கூட்டத்திலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காமல் தங்களுடைய ஒரு வேட்பாளரை நிறுத்தப் போவது பற்றிய முடிவெடுத்ததையும், அது நாமல் ராஜபக்ச எவ்வாறு திட்டமிட்டு வந்தார், பசில் ராஜபக்ச இன்றைய நாளில் எவ்வாறு பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார் என்ற விடயங்களை பார்க்க போகிறோம். அதை பார்த்துவிட்டு பின்னர் இன்றைய நாளின் செய்தி தொகுப்பின் பிற்பகுதியிலே ஒரு சில முக்கியமான இலங்கையிலே இடம்பெற்ற சில செய்திகளையும், கேரளாவில் இடம்பெற்ற கேரளாவின் வயநாடு பகுதியில் இடம்பெற்ற மிகப்பெரிய நிலச்சரிவு, அந்த இயற்கை பேரழிவு தந்த மரணங்களின் எண்ணிக்கை இப்பொழுது 100 தாண்டி இருப்பதாக அறிகிறேன். அதை பற்றிய விடயங்களையும் பார்ப்போம். உண்மையில் இறந்தவர்களுக்கு, அந்த உயிரிழந்த ஆத்மாக்களுக்கு எங்களுடைய இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். யாரால் எங்கே உயிர்கள் எவ்வாறு இழக்கப்பட்டாலும் நிச்சயமாக அது எங்கள் உயிர்கள் போலத்தான். நாங்கள் உயிரிழப்புகளை, ஏராளமான இழப்புகளை தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தல் விடயத்துக்கு போவோம். இன்று பசில் ராஜபக்ச பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருந்தார். தாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காத நிலையை பற்றி விளக்கப்படுத்தி ஊடகங்களுக்கு தெரிவித்த ஒரு தகவல் ஒன்றிலே, ரணில் விக்ரமசிங்க தங்களிடம் ஆதரவு கோரிக்கொண்டே அந்த வேளையில் தான் சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப் போவதாக, தான் நிற்கப் போவதாக அறிவித்தது உண்மையில் அரசியல் ரீதியாக உண்மையில் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஒரு அடிப்படை புரிந்துணர்வு இல்லாமல் அவர் நடந்து கொண்டதன் காரணமாக தான் தாங்கள் அவ்வாறு அவருக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் என்று சொல்லி குறிப்பிட்டதை பற்றி சொல்லியிருக்கிறார். தங்களுடைய கட்சி மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்றத்திலே அதிக பெரும்பான்மை கொண்ட கட்சியாக இருக்கின்ற வேளையில் மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு கொண்ட தளத்தை தாங்கள் வைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவாக வேண்டுமாக இருந்தால் அந்த நன்றி விசுவாசத்துக்காக தங்கள் சின்னத்திலே போட்டியிட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அவரும் குறிப்பிடுகின்றார், நாமல் ராஜபக்சவும் குறிப்பிடுகின்றார். இப்படி இருக்கும்போது நேற்று அவருக்கு ஆதரவு வழங்கிய அந்த 11 பேரையும், இன்னும் ஆதரவு வழங்கப் போவதாக நேற்றைய நாளில் அறிவித்திருந்த இன்னும் பலரையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசரமாக இன்று மாலை, அதாவது நீங்கள் இந்த செய்திகளை பார்க்கும்போது அது நேற்று மாலையாக மாறியிருக்கும், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஜனாதிபதி மாளிகைக்கு அழைத்திருந்தார். 92 பேர் அந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். இதை பற்றி தனி காணொலி ஒன்றை பதிவிடுகிறேன். அங்கே ஆற்றப்பட்ட உரை, அதுபோல அவருக்கு ஆதரவாக உரையாற்றியவர்கள் சொன்ன கருத்துக்கள். இதிலே அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இருந்தார், மஹிந்தானந்த அலுத்கமகே இருந்தார், காஞ்சன விஜயசேகர் இருந்தார், ஏன் பவித்ரா வன்னியாராச்சியும் இருந்தார். பவித்ரா வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவின் உறவினர். எனவே இவர்களெல்லாம் வைத்து பார்க்கும் போதுதான் அரசியல் அவதானிகள் சில பேர் இதை நாடகம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றனர். திட்டமிட்ட நாடகம் ஒன்றை மஹிந்தவும் ரணிலும் சேர்ந்து அரங்கேற்றுகிறார்கள். வாக்காளர்கள் எங்களையும் அரசியல் தரப்பினரையும் முட்டாளாக்குவதற்கான ஒரு நாடகம் இது என்று குறிப்பிடுகிறார். என்னை பொறுத்தவரையில் நாடகங்கள் எல்லாம் நாடகங்கள் அல்ல. இதிலே சில நாடகங்கள் உண்மையில் நாடகங்கள் என்று சொல்லி கருதப்பட முடியாத சில விடயங்களாக இருக்கு. அதுபோல ஒரு சில இடங்களில் நீங்கள் நாடக நடிகர்களாக இருந்தால், நாடக அரங்காற்றிகளோடு தொடர்பட்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், நாடகத்துக்குள்ளே கூட சில நடிகர்கள் வேறு வேறு நாடகங்களை அரங்கேற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு விடயமாக கூட இருக்கலாம். காரணம், ரணில் விக்ரமசிங்க என்பவர் எங்களால் இலகுவாக படித்து தெளிய முடியாத ஒரு புத்தகம்.
இன்றைய நாளில் அவர் நடத்தி காட்டியிருப்பது ஒரு தனி ஹீரோயிஸ் ஆக்ட் ஒன்று, ஒரு கதாநாயகத்தனமான ஒரு நடவடிக்கை. எனக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்டவில்லை, உங்களிடம் 4 தடவைகள் நான் கேட்டேன், ஒரு கடிதம் ஒன்றையும் அனுப்பினேன், என்னுடைய தூதுவர்களையும் அனுப்பினேன், நீங்கள் ஆதரவு தரவில்லை, இப்போது நானே என்னுடைய ஆதரவை எடுத்துக்கொள்கிறேன் என்று முக்கியமான சில அமைச்சர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு முன்பு நெருக்கமான சிலரை கூட தன்னுடைய வசம் எடுத்திருக்கிறார். இதில் மஹிந்தானந்த அலுத்கமையே பழைய மஹிந்தவின் பெரிய விசுவாசி, பவித்ரா வன்னியாராச்சி அவரோடு தோளோடு தோள் நின்ற ஒருவர், கஞ்சன விஜயசேகர போன்றோர் இலகுவாக இவர் பக்கம் மாறுவார்கள், ஹரின் பெர்னாண்டோ போன்றோர் இவர் பக்கம் தான் இருப்பார்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எப்படியும் ரணிலின் பக்கம் தான் இருப்பார்கள் என்பது அனைவருக்கும் ஊகிக்கக்கூடிய தெரிந்த விடயம். ஆனால் இன்று வந்த 92 பேரில் பல பேர் மக்களுக்கு ஒரு ஆச்சரியமானவர்களாக இருக்கலாம். அண்மைக்கால அரசியல் போக்குகளை அவதானிக்காதோருக்கு அது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். இதைவிடலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச தரப்பினருக்கு நேற்று வரை தூது அனுப்பியவர்களில் அமைச்சர் சுசில் பிரேம்ஜயந்த், பந்துல குணவர்தன போன்றோரும் அடங்கியிருந்தார்கள் என்பது இன்னும் ஒரு முக்கியமான விடயம். ஏற்கனவே பிரசன்ன ரணதுங்க அறிவித்து விட்டார், தான் ஜனாதிபதி ரணிலின் பக்கம் தான் இருப்பேன் என்று. ஹரின் பெர்னாண்டோ மற்றும் கஞ்சன விஜயசேகர் ஆகியோரை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுபோல இம்முறை அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்ட பல பேரும் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருக்கக்கூடியவர்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். இதனால் தான் தன்னுடைய அமைச்சரவையின் துணையோடு அவர் மீண்டும் ஒரு தடவை இந்த பதவியை எடுத்துக்கொள்வார், இல்லாவிட்டால் தான் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஆயத்தங்களை செய்வார் என்பது எதிர்பார்க்கப்பட்ட விடயம். இப்படி இருக்கிற வேளையில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமாக இங்கே இருக்கும் போது, நேற்றைய நாளில் இடம்பெற்ற தனக்கு எதிரான நடவடிக்கைக்கு இன்றைய நாளில் பதில் வழங்கியிருக்கின்றார் ஜனாதிபதி என்று சொல்லி தெரிகிறது. இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகளை பற்றியும், அதுபோல இன்றைய நாளில் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை எவ்வாறு தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீவிரமாக பல்வேறு விடயங்களை இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார். மொட்டு கட்சியை எவ்வாறு உடைத்திருக்கின்றார் ஜனாதிபதி என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, பிரதமராக அவருடைய தீவிர விசுவாசி மஹிந்த ராஜபக்சவுக்கும் தீவிர விசுவாசியாக இருந்த தினேஷ் குணவர்தனவும் இவர் பக்கம் இருப்பதை இங்கே பார்க்கிறோம். இப்போது இந்த 92 பேரும் ஆதரவு தெரிவித்திருப்பதை இங்கே வைத்து பார்க்கும்போது, இப்போது தனியாக ஒரு ஆட்சியை கொண்டு செல்லக்கூடிய அளவு பலத்தை ரணில் விக்ரமசிங்க எடுத்திருக்கிறாரா அந்த கேள்வி உங்கள் மத்தியில் வரலாம். இப்போது இருக்கின்ற இந்த நாடாளுமன்றத்தை எடுத்து பார்த்தால் 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 145 பேர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கூட்டணி மூலமாக வந்தவர்கள். சமகி ஜன பலவேகை என்று சொல்லப்படும் ஐக்கிய மக்கள் சக்தியில் 54 பேர் தான். இப்போது அவர்களது பலம் 59 இருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் அது 106 குறைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், வெளியே போன ஒரு சிலர் இப்பொழுது தனியாக சுயாதீனமாக இயங்கிக் கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒரு பக்கம் சுயாதீனமாக இயங்கிக் கொண்டு வந்தாலும் எந்த வேளையிலும் ரணில் விக்ரமசிங்க பக்கம் சேரப்போகின்றவர்களாக அவர்கள் இருக்கக்கூடும். இப்போது நடந்த இந்த மாற்றங்களின் மூலமாக ஒரு விடயம் தெளிவாகிறது. காரணம், 3 பேராக இந்த போட்டி இருக்கும் என்று கருதப்பட்டது. விமல் வீரவன்சவின் ஆதரவு, மன்னிக்கவும், தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற அனுர குமார திசாநாயக்கவின் ஆதரவு தரப்பு, அந்த ஆதரவு தளம் ஒரு தனியானது. அதில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்காது. புதிய வேட்பாளர்களை கவர்வதில் தான் அவருக்கு ஒரு தீவிரமான கவனம் இருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் மூலமாக, தங்களுடைய ட்ரேட் யூனியன் என்று சொல்லப்படுகிற தொழிற்சங்கங்கள் மூலமாக அந்த புதிய வேட்பாளர்களை கவர்கின்ற நுட்பம் வடக்கு கிழக்கு மலையகம் போன்ற இடங்களில் தமிழ் பேசுவோரது வாக்குகளை கவர்வதற்கான எண்ணத்தை தான் இப்பொழுது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாகவும் வடக்கு கிழக்குக்கான சூறாவளி பயணங்கள் மூலமாகவும் தேசிய மக்கள் சக்தி மேற்கொண்டு வருகிறது. வடக்கிலும் கிழக்கிலும் எண்ணற்ற இளைஞர்கள் தேசிய மக்கள் சக்திக்காக பணியாற்றுகின்றனர். அவர்களது தளம் உடைக்கப்பட முடியாது என்று கருதப்படுகிறது. ஒரு 15% நிரந்தரமான வாக்குகள் அங்கே இருந்தால் அந்த வாக்குகளை உடைத்துவிட முடியாது. ஆனால் இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குகளையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகிற மொட்டு கட்சிகளின் வாக்குகளையும் எடுக்கக்கூடிய ஒருவராக கருதப்படுகின்ற, ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புடையவர்களில் ஒருவராக சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாச, குறிப்பாக சிறுபான்மையினரின் வாக்குகளை இவர் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இன்றும் நேற்று நடைபெற்ற சம்பவங்கள் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி பக்கத்தை கவனிக்க விடாமல் தனியே ரணில் விக்ரமசிங்க மீதும் மொட்டு கட்சி மீதும் மட்டுமே மக்களது பார்வையை கொண்டு வருகின்ற விடயங்களாக மாற்றியிருக்கிறதா இல்லையா என்று அதற்கிடையில் இன்று மாலை வேளையில் மஹிந்த ராஜபக்ச தம்மிக்க பெர்ராவை சந்தித்து உரையாடியிருக்கின்றார். ரகசிய சந்திப்பு இல்லாவிட்டால் வெளிப்படுத்தப்பட்ட ரகசிய சந்திப்பாக இது அமைந்திருக்கிறது. எனவே அடுத்த தேர்தல் வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக மொட்டு கட்சி தம்மிக்க பெர்ராவை தான் இறக்கும் என்பது வெளிப்படையான விடயம், பல பேருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த விடயம் பற்றி பேசி இப்போது ஊடகங்களுக்கான தெரிவுகள் இங்கே வெளிவரப் போகின்றன என்ற கேள்வி பல்வேறு கேள்விகளாக இங்கே இருக்கின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்க துணிச்சலாக இன்னும் பல்வேறு விடயங்களை இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார். அவர் அடுத்து எடுக்க போகின்ற நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் இந்த 92 விசுவாசிகளையும் தன்வசம் வைத்திருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு சவால் விட போகிறாரா, இல்லாவிட்டால் இது வெறும் ஒரு பல பேர் சொல்வது போல ஒரு நாடகத்தனமான ஒரு விடயமாக மற்றவர்களை ஏமாற்றுகின்ற வாக்காளர்களை ஒரு பக்கம் குழப்பி மற்ற வேட்பாளர்கள் பக்கம் திரும்ப விடாமல் தன்னுடைய பக்கமே முழுமையான பார்வையை வைத்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கலாம். இது வின் வின் சிச்சுவேஷன் என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க ஆதரவும் கொடுக்கவில்லை, ராஜபக்சக்களோடு நான் சேரவும் இல்லை, ஆனால் ராஜபக்சக்களின் அவர்களோடு சேராத காரணத்தால் வாக்குகள் எனக்கு வந்துவிடும் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்க வைத்திருக்கிறாரா என்பதுதான் இப்போது பெரிய ஒரு கேள்வி. அப்படியாக இருந்தால் இது இன்னும் ஒரு ராஜதந்திர விடயங்களாக இங்கே இருக்கு. இதிலே இன்றைய நாளில் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டவர்களை பொறுத்தவரையில் 92 பேர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டது. இதிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 75 பேர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளராக இருக்கின்ற வஜிர அபேவர்தனவின் கொழும்பில் உள்ள வீட்டுக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவை இந்த மாலை வேளையில் அவர்கள் ஆரம்பத்திலே தெரிவித்திருந்தார்கள். பின்னர் தான் அவர்கள் ஜனாதிபதி மாளிகைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இன்று பிற்பகல் வேளையில் இவர்களில் 75 பேர் போயிருந்ததாக சொல்லப்பட்டது. இதிலே உப சபாநாயகரான அஜித் பெர்ராவும் இதிலே இணைந்திருந்தார். எனவே பொதுஜன பெரமுன வேறொரு ஜனாதிபதி வேட்பாளரை முன்னிலைப்படுத்துவது பற்றியும் அது விசேட வைபவம் ஒன்றின் மூலமாக அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வேளையில் ரணில் விக்ரமசிங்க உடனடியாக எடுத்த மிக முக்கியமான நடவடிக்கை, தனக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் என்று சொல்லப்பட்ட பல பேரை உடனடியாக அஜித் ராஜபக்ச உள்ளிட்ட பல பேரை உடனடியாக வர சொல்லி வஜிர அபேவர்தனின் வீட்டிலே சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இதிலே துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அலுத்கமகே, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, SP Dissanayake, Kanaka Herath, Janaka Wakkumbura, மோகன பிரியதர்சன, கீதா குமாரசிங்க ஆகியோர் மாலை பிற்பகல் வேளையில் கலந்து கொண்டார். பின்னர் மாலை இடம்பெற்ற இந்த நிகழ்விலே தான் பவித்ரா வன்னியாராச்சி, ஜீவன் தொண்டமான் உட்பட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். எனவே இது ஆச்சரியம் படக்கூடிய விடயம் எல்லாம் கிடையாது. ரணில் இப்படியான விடயம் ஒன்றை செய்வார் என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இது மட்டுமல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு ஏற்ற அமைச்சரவை கொண்ட ஒரு உறுதியான அரசாங்க பலத்தை இப்போது ரணில் விக்ரமசிங்க வைத்திருக்கிறார். அதை வைத்துத்தான் அவர் இப்போது ராஜபக்சக்களுக்கு செக் கொண்டை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி குறிப்பிட்டார். எனவே அது இப்போது நடந்திருக்கிறது. இது உண்மையாக நாடகம் தானா, இல்லாவிட்டால் ரணில் விக்ரமசிங்க எடுத்து வைத்த மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா என்பது இனி வரும் நாட்களில் தெரியும். ரணில் விக்ரமசிங்க அந்த கூட்டத்திலே ஆற்றிய உரை, அங்கே சொல்லப்பட்ட முக்கியமான விடயங்களை தனியான தொகுப்பான காணொலியாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இதேவேளை இன்றைய நாளில் வெளிப்படுத்தப்பட்ட இன்னொரு விடயம், இது ஜனாதிபதிக்கான பின்னடைவாக இருக்க போறதா, இன்னும் பல்வேறு விடயங்களை கொண்டு வர போறதா தெரியவில்லை. ஆனால் மீண்டும் கூட்டு ஒப்பந்தம் என்ற ஒரு விடயம் மூலமாக மீண்டும் ஒரு தடவை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டிருப்பது போல தெரிகிறது. 1700 ரூபாய் கோரி இடம்பெற்ற இந்த போராட்டங்கள் பின்னர் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டு வர்த்தமானி இல்லை என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்ட பிறகு 1500 ரூபாவை நாளாந்த வேதனமாக வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கி இருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தெரிவித்ததாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இது பற்றி உடனடியாக பெருந்தோட்ட நிறுவனங்களிடம் கேட்கப்பட்ட வேளையில் டிக்கோயா போடைஸ் தோட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள திட்டம் ஒன்றை இன்றைய நாளில் வழங்கிய நிகழ்வின் போதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார் பி சக்திவேல். எனவே இதிலே 1350 ரூபாயை தாங்கள் எழுத்து மூலமாக அறிவித்தும் வரவுக்கேற்ற கொடுப்பனவாக 150 ரூபாய் வழங்குவதற்கும் இந்த கூட்டு ஒப்பந்தத்துக்கு அவர்கள் இணங்கி இருப்பதாக இப்போது செய்திகள் வெளிவருகின்றன. இதை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட அறிக்கை நாளைய தினம் வெளியிடப்படும் என்று குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. எனவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கும். இது மக்களது எதிர்ப்பு எவ்வாறு இருக்க போகிறது என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, 1700 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் மட்டும்தானா? அப்படியாக இருந்தால் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உறுதிப்படுத்திய விடயம் மற்றும் இதர விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதிலே இன்னும் ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நாளில் இந்த வீதி விபத்துகளை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இலங்கையில் படுமோசமான முறையில் அண்மை காலமாக இருந்து வருவது இந்த வீதி விபத்துகள். இதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் பல்வேறு உயிர்கள் இழக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. பெருமதி வாய்ந்த உயிர்கள் இங்கே இழக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் தலை துண்டிக்கப்பட்டு பலியான ஒரு துயரமான செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. கேட்கும் போதே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மயக்கத்தை தரக்கூடிய, பயத்தை தரக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இது கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த ஒரு சொகுசு பேருந்தொன்றோடு இன்று மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருந்தது. ராஜாங்கனை பகுதியைச் சேர்ந்த 34 வயதான பெண் ஒருவர் தான் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். நொச்சியகாம பகுதியில் வைத்து இன்று பிற்பகல் வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது.
நொச்சியாகம பகுதியில் வைத்து இந்த மோட்டார் சைக்கிளில் சொகுசு பேருந்து மோதி இருந்தது. இதில் பயணித்த கணவன் மனைவி ஆகிய இரண்டு பேரும் விபத்துக்குள்ளாகி இருந்தார்கள். மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்த பெண் பேருந்தின் சில்லுகளில் நசுங்கிய நிலையில் தலை துண்டிக்கப்பட்டு இந்த மரணம் உருவாகி இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. உடனடியாக பிரேத பரிசோதனை எடுத்துக் கொள்ளப்படுவதோடு இந்த சம்பவம் தொடர்பாக பேருந்தின் சாரதி நொச்சியாகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. விபத்துகள் மிகுந்த அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டியதும், அதுபோல எங்களது கவனயீனம் காரணமாக ஏற்படுகின்ற விபத்துகளை தவிர்க்க வேண்டியது எங்கள் கடமையாக இருக்க வேண்டியது முக்கியம். அதுபோல இன்று இன்னொரு விடயம் ஒன்று, பெருந்தோட்ட பகுதி ஒன்றில் மாணவன் மீது தாக்குதல் நடத்திய ஒரு தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர் பற்றிய செய்தி பரபரப்பாக மாறியிருந்தது. நிவித்திகல, ரத்தனபுரி நிவித்திகல நெறியல்ல பகுதியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதிலே இந்த மாணவரை தாக்கிய அந்த குற்றத்துக்காக இப்போது அவர் கைது செய்யப்படுகின்றார். தரம் 11 கல்வி கற்கின்ற மாணவர் ஒருவரை இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார். அவர் இன்று காலை பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த வேளையில் அவரை தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தரும் அவரது மனைவியும் இணைந்து தாக்கியிருப்பதாக தெரிகிறது. இதையடுத்து காயமடைந்த மாணவர் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர், அவரது மனைவி உட்பட இன்னும் மூவர் கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறையினர் இது பற்றிய மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இப்போது தேர்தல்களை பற்றிய விடயங்களை பற்றி இங்கே பேசுகின்ற வேளையில் தேர்தல்கள் பற்றிய பல்வேறு விடயங்கள் இங்கே நடக்கப்பட்டு வருகின்ற போது மஹிந்த ராஜபக்ச அவர் தலைமையில் இடம்பெறப் போகின்ற நிகழ்வு ஒன்றில் வைத்துதான் மொட்டு கட்சியின் புதிய வேட்பாளர் பற்றிய விவரங்கள் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய ஆர்வத்தோடு மொட்டு கட்சி ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் இருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்களை பொறுத்தவரையில் தங்களது கட்சி சார்பாக ஒருவர் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்பது மிக பிரதானமான விடயமாக அவர்கள் கருதுகின்றார்கள். இது கோட்டாபய ராஜபக்ச ஒரு பக்கம் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவதற்கு காரணமாக இருந்த அந்த வாக்காளர் பெருந்தொகையை வைத்துக் கொண்டும், நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வைத்துக் கொண்டும் தங்களது சார்பாக வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படாதது கட்சிக்கான பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் ராஜபக்சகளிடமிருந்து இந்த ஆட்சி அதிகாரம் மாறிவிடக் கூடாது என்ற காரணத்தால் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒருவரை நிறுத்தாமல் தோல்வி உற்றாலும் கூட ஒருவரை நிறுத்தி தங்களுடைய வாக்கு பலம் என்னவென்று பார்ப்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அறகலய என்று அழைக்கப்படுகின்ற மக்கள் போராட்டத்துக்கு பிறகு எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் இருக்கிறது என்ற விடயத்தை பற்றி தாங்கள் அவதானிப்பதற்கும் இந்த விடயத்தை பற்றி அவர்கள் தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. இப்படி இருக்கும்போது தமிழரசு கட்சியின் வழக்கு விவரம் பற்றி ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. இன்றைய நாளில் தமிழரசு கட்சியின் வழக்கு விசாரணை இன்று திருகோணமலை நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. என்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் கடந்த வழக்கு தவணையின் போது மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன், சண்முகம் குகதாசன், சீனி தம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் தங்களுடைய பதில் மனுக்களை தாக்கல் செய்திருக்கவில்லை. இன்று அவர்களது பதில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு ஏனைய 4 எதிராளிகளான MA. Sumanthiran, Kulanayagam, Sathiyalingam மற்றும் ரத்ன வடிவேல் ஆகியோர் சார்பிலான பதில் மனுக்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. வருகின்ற அக்டோபர் 14 விளக்கத்துக்கு முன்னதாக கலந்தாய்வு ஒன்று இடம்பெற்று அதற்கு பிறகு விரைவாக இந்த வழக்கை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருப்பதாக இப்போது தெரிகிறது. இன்னும் இரண்டு முக்கியமான செய்திகள். குறிப்பாக மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அவர் செயலாற்றுவதற்கு தடுக்கும் வகையிலாக வழங்கப்பட்ட இந்த உத்தரவு இப்போது நீடிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தொடர்ச்சியாக அவருக்கு பிறப்பிக்கப்பட்ட இந்த தடை உத்தரவை அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டிருப்பது முக்கியமானது.
தேர்தல் செப்டம்பர் 21, அக்டோபர் 9 வரை இவர் தலைவராக நீடிக்க முடியாத என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக இவரால் எந்த ஒரு நடவடிக்கையும் தேர்தல் பற்றி எடுக்க முடியாது போகும் என்பது உறுதி. அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற லசந்த அழகியவண்ண மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட தரப்பினரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளிலிருந்து நீக்குவதனை இவர் நீக்கும் உத்தரவை இட்டிருந்தார் மைத்திரிபால சிறிசேன. அதை தடுக்கும் வகையில் தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த உத்தரவு வருகின்ற 9ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே அரசியலில் இப்போது நீதி வழங்கியிருக்கின்ற இந்த விடயம் மிக முக்கியமான, சட்ட நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற விடயம் மிக முக்கியமான ஒன்று. இன்று ஒரு பரிதாபகரமான கொலை சம்பவம் பற்றிய செய்தி ஒன்றும் இங்கே வெளியாகி இருந்தது. 20 லட்சம் ரூபாய் பணத்தோடு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் ஒருவர் முல்லைத்தீவிலே வைத்து காணாமல் போய் பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட செய்தி ஒன்று மிக துயரமான செய்தி. ஆனந்தராசா ஜீவன் என்பவர் முல்லைத்தீவு யோகபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர். இவர் நேற்று முன்தினம் இரவு யோகபுரம் பகுதியிலிருந்து 20 லட்சம் ரூபாய் பணத்தோடு பயணித்திருக்கின்ற வேளையில், மன்னிக்கவும், திங்கட்கிழமை, ஆமா, நேற்று முன்தினம் இவர் 8:40 அளவில் நண்பர்களோடு தொலைபேசியில் உரையாடியிருக்கின்றார். பின்னர் இவரை காணவில்லை என்று சொல்லி தேடி வந்த வேளையில் அடுத்த நாள் இவர் பாண்டியன் குளக்கரையில் அவரது மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டதோடு சடலமாக இவர் குளத்திலிருந்து மீட்கப்பட்டதாக இங்கே தெரிகிறது. இது பற்றிய விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அண்மை காலமாக இந்த இனம் தெரியாத மரணங்களும் அதுபோல காணப்படுகின்ற சடலங்களும் மிகப்பெரிய துயரத்தை தமிழர் பிரதேசங்களில் ஏற்படுத்தி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்போது நாங்கள் இன்றைய நாளின் மிகப்பெரிய அவல செய்தியாக கேரளா வயநாடு பகுதியில் இடம்பெற்ற மிகப்பெரிய இயற்கை பேரழிவு, இதுவரை கொன்று குவித்திருக்கின்ற நூற்றுக்கணக்கானோரை பற்றிய விடயங்களை இங்கே பார்ப்போம். தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதையடுத்து இந்த நிலச்சரிவு காரணமாக ஏராளமான உயிர்கள் பலியெடுக்கப்பட்ட துயரமான சம்பவம் கேரளா பகுதியில் பதிவாகி இருக்கின்றது. கேரளா வயநாடு, மேப்பாடி மற்றும் சூரல்மலை போன்ற பிரதேசங்களில் தான் இந்த சம்பவம் இடம்பெறுகிறது. இது கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அருகே உள்ள ஒரு பிரதேசம். இங்கே பல கிராமங்கள் நீரிலே மூழ்கி போயிருக்கின்றன, மண்ணிலே மூழ்கி போயிருக்கின்றன. இதையடுத்து கனமழை மற்றும் நிலச்சரிவினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேப்பாடி, சூரல்மலை, முண்டகை, அட்டமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த பாதிப்பு இங்கே ஏற்பட்டிருக்கிறது. இராணுவம் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் தொடர்ச்சியாக மீட்பு நடவடிக்கைகளில் தீயணைப்பு படையினரின் உதவியோடு இங்கே உதவிகளை வழங்கி வருகின்றார்கள், மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அருகிலுள்ள மாநிலங்களான தமிழ்நாடும் கேரளா, கர்நாடகா மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்கள் தங்களுடைய உதவியை வழங்கினாலும் கூட உயிரிழப்புகளை தடுக்க முடியாமல் இருக்கிறது. அதிகாலை 2 மணி அளவில் இந்த சம்பவம், அதாவது ஜூலை 29ஆம் திகதி 2 மணி அளவில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதன் காரணமாக தான் தூக்கத்திலேயே பல உயிர்கள் பலியானதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் ஏராளமானோர் தப்பியோட முடியாமல் இந்த நிலச்சரிவிலே சிக்கிக் கொண்டதாக குறிப்பிடப்படுகிறது. பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கான சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதோடு இன்னும் பல பேரை காணவில்லை என்று தேடப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வயநாடு என்பது உண்மையில் அழகான இயற்கை சூழ்நிலை நிறைந்த ஒரு பிரதேசம். ஆனால் தாழ்வான நிலப்பகுதியாக இருந்திருக்கிறது.
இந்த அடைமழை இன்னும் ஓயவில்லை என்றும் அது மீட்பு பணிகளுக்கு மிகப்பெரிய சிரமத்தை வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் அங்கே இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடனடி மீட்பு நடவடிக்கைகள் இங்கே இடம்பெற்று வருகின்றன. இதிலே பாதிக்கப்பட்டோரின் உயிர் இழந்தோரின் உத்தியோகபூர்வமான எண்ணிக்கை இன்று இரவு 10 மணி வரை 112 இருந்தது. இப்போது அது மேலும் அதிகரித்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏற்பட்ட கோர காட்சிகளை பார்க்கின்ற வேளையில் அங்கே பெய்து வருகின்ற பருவமழை இன்னும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. உடனடியாக அங்கே அவசர கால சூழ்நிலை பிறப்பிக்கப்பட்டு மீட்பு நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. மீட்பு பணியில் இதுவரைக்கும் 500க்கும் மேற்பட்ட வீரர்களும் உள்ளூர் வாசிகளும் ஈடுபட்டு வருவதாக இங்கே சொல்லப்படுகிறது. கேரளாவில் இன்றும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இன்னும் பல உயிரிழப்புகள் இடம்பெறாமல் பல பேர் மீட்கப்பட வேண்டும். துரித கதியில் இந்த மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும். அதுபோல இயற்கை கொஞ்சம் கருணை காட்ட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்திருப்போம். இவை பற்றிய செய்திகளை தொடர்ந்து அவதானித்திருப்போம். இந்த வேளையிலே இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். இதிலே ஒரு கேள்வி, நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கின்றார். 3 பேருக்கு வாக்கு செலுத்த முடியுமா? அப்படி இருந்தால் அது எப்படி போடுவது என்று கேட்கின்றார். தேர்தல் இருக்கும் போது நான் இதை பற்றி முழுமையான விளக்கத்தை உரியவர்களிடமிருந்து கொண்டு வருகிறேன். நானும் உங்களுக்காக அதை சொல்கிறேன். இப்போதைக்கு வாக்கு தெரிவுகளை பொறுத்தவரையில் 1, 2, 3 என்ற தெரிவுகளாக செலுத்தலாம். அதாவது 3 உங்களது தெரிவுகள் வழங்கப்படும். முதலாவதாக நீங்கள் ஒருவருக்கு வாக்கு செலுத்தினால் தனி ஒருவருக்கு மட்டும் கூட வாக்கு செலுத்தலாம். அண்மை காலமாக அதுதான் நடைமுறையாக இருந்தது. ஒருவருக்கு மட்டும் வாக்கு செலுத்தி விட வந்து விடுவோம். இந்த தெரிவு அடிப்படையில் நாங்கள் 2, 3 பார்ப்பதில்லை. ஆனால் இம்முறை இந்த நிச்சயமாக முதல் யாரு ஒருவருக்கும் 51% கிடைக்காது என்று கருதப்படுகின்ற வேளையில் இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் கணக்கில் எடுக்கப்படும். எனவே நீங்கள் 1, 2, 3 என்ற அடிப்படையில் அதில் 1, 2, 3 என்ற இலக்கங்களாக வழங்கலாம். மாறாக 3 பேருக்கு நீங்கள் புள்ளடியிட்டால் அந்த வாக்கு செல்லுபடிகிறதாக மாறிவிடும். இதை பற்றி விவரமாக தேர்தல் வரும்போது ஒரு மாதிரி வாக்குச்சீட்டோட உங்களுக்கான விவரங்களை கொண்டு வருகிறேன். நன்றி, இணைந்து கொண்ட அனைவருக்கும்.